டேய்,
ஓ வர்றா ரொம்ப நாள். ஆ
தியாகத்திலே சிறந்த தியாகி எங்க அண்ணன் தான்.
இல்லை ரொம்ப நாள் ஆச்சு.
தியாகம்னா அப்படி இருக்கணும்.
ஏங்க
நான் ஒரு மனுஷி கேள்வியோட குடும்பம் நடத்தி நம்ம மயத்தை புடுங்க.
நாங்க இல்லைங்க, வணக்கம்.
வணக்கம் ஐயா. மனசு இருக்கிற வேதனை.
தண்ணியா இல்லை இல்லை கொண்டாட
குடும்பம் நல்லா இருக்கணும்னா முதல்ல பொண்டாட்டி ஒழுங்கா இருக்கணும். பொண்டாட்டி ஒழுங்கா இருக்குதோ இல்லையோ,
பொண்டாட்டி நல்லா நீ பொண்டாட்டிக்கெல்லாம்
பொண்டாட்டிகள் இல்லை பொண்டாட்டி. ஆ முகரக்கட்டை பாருங்க. என் குடும்பம் கெட்டதுக்கே காரணம் யார் தெரியுமா?
இல்லைங்க. யாரு?
என் மாமனார் தான்.
ஏங்க பொண்ணை போய் கொடுத்துட்டு உங்களை
மகா மட்டமானவன், சர்வ லோக்கல் பையன். அவனை மாதிரி ஒருத்தனை இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கல.
என்ன அப்படி சொல்றியா?
ஒரு நல்லது கெட்டது ஏதாவது ஒன்று செய்யணுமா இல்லையா?
ஆமா ஆமா
மருமை என்ன எதுக்கு மயிறு கொடுங்க வந்திருக்கேன்?
ஏங்க கோபப்படாதீங்க.
ஆமே, மறுபடியும் மயிறு கொடுக்குறாரா?
அப்புறம் என்னையா பண்ணியிருக்கேன் அந்த ஆளு?
ஏங்க ஏங்க
அப்படி என்னங்க பண்ணல?
உள்ளே கொடுத்த நாள்லேருந்து இன்னும் நாள் வரைக்கும் உட்காந்து ஒன்று
இல்லை இல்லை மாமனார் மருமே மயிர் கொடுக்குறாரா? ஏன்னா கோழி அடிக்கிறாரா?
அட எதுவுமே செஞ்சதில்லை மச்சான்.
ஐயோ
அப்புறம் என்னத்துக்கு இந்த ஆளுக்கு நம்ம கூட இருக்கணும் போய்?
ஏன்னா உங்களுக்கா
அப்புறம் எனக்கு என்ன குறையா?
ஆத்தி உங்களுக்கு என்ன தங்கத்துக்கு தக தக தகன்னு எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு இருக்கிய.
உங்களுக்கு எதுவும் செய்யணும், உங்க பொண்டாட்டியானே செய்யணும். ஏங்க உங்களுக்கு எதுவும் செய்யணும், உங்க பொண்டாட்டியும் செய்யணும், அவரையும் செய்யணுங்கிறேன்.
ஓ அது இல்லையா, மாமனார்னா பிள்ளைய கொடுக்குறவன் ஏதாவது சீர் சனத்தை செய்யணுமா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு நகை நட்டு, ஒரு வண்டி வாசல், ஒரு தோட்டம் துறவு, ஒரு வீடு,
ம் ஆ
ஒன்றும் கிடையாது. ஆனா ஒத்த வேட்டி எடுத்து கொடுத்துருப்பானா?
ஆ அங்கே ஏன் போய் அப்புறம் கல்யாணம் பண்ணிய?
பண்ணி தொலைச்சிட்டேன்.
ஆ
ஒரே ஒரு தீபாவளிக்கு வேட்டி எடுத்தாருன்னு கூப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி, இன்னைக்காவது இந்த மாமனாருக்கு மனசு இறங்கியிருக்கு, நமக்கு வேட்டி எடுத்துறேன்னு இருக்கேன்.
ஆ அடடே.
நானும் தீபாவளிக்கு போய் மாமியார் வேகமாக குழம்பு குழம்பு பலகாரம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ விடிஞ்சா தலை தீபாவளியா?
சரி ஆமாம் ரெடி ஆகட்டும்னு நானும் காலைல கருக்கல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்னு கொல்லையில் போய் உட்காந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி இருந்த ஒத்த வேட்டியை நான் கழட்டி கொல்லையில் காய போட்டுவிட்டு நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன் உள்ளே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
என் மாமனார் இந்த பக்கமாக சுற்றி வந்து நான் காய போட்ட வேட்டி எடுத்து அவன் கட்டிக்கிட்டு மயிர் வச்சுன்னு போயிட்டான்.
ஐயய்யா, அப்புறம்?
நான் என்ன பண்ணுவேன், வேட்டியும் இல்லை கோமணமும் இல்லை, கொல்லைக்குள்ளே அம்மனமாக நிற்கிறேன்.
ஆ ஆஹா.
எப்படி வீட்டுக்குள்ளே வாரது? அப்புறம் பார்த்தேன், நல்ல யோசனை வந்துச்சு.
என்ன?
கொல்லைக்கு பக்கத்தில் வாழை மரம் வளர்ந்து உள்ளுக்கு தொங்கிட்டு கிடந்து ரெண்டு இலையை வெட்டினேன்.
வெட்டி
முன்னுக்கு ஒன்று பின்னுக்கு ஒன்று வச்சு கட்டினேன்.
ஆஹா, அருமை அருமை.
அங்கே நான் கிடந்த அடுப்பு சாம்பல்லாம் அள்ளி மேலே பூசினேன்.
ஆ
களி வாழலை சாமியார்னு நினச்சிக்கிறாங்க.
ஆ ஆ
அதோட சைஸாக அப்படி தெருவுக்குள்ளே வந்தேன்ல, கூட்டம் கட்டி ஏறிடுச்சு.
ஆ ஏன்?
வாழலா சாமியார் வந்திருக்காரு, வாழலா சாமியார் வந்திருக்காருன்னு ரவுண்டு கட்டிட்டாங்க.
என்னமோ இதில் புரண்டு எந்திரிச்சு வந்திருக்காராம்ல.
சுத்தி நின்று ஆள் வேடிக்கை பார்க்குது.
ஆ
என்னடா இவ்வளவு நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்க்குறே.
இந்த என்ன சாமியாருக்கு இவ்வளோ மரியாதையாண்ணா?
விஷயம் அப்புறம் தான் தெரியுது. சாமியாரை பார்க்கணும் அவங்க பார்க்கல.
அப்புறம்
ரெண்டு வெள்ளாட்டுக்குட்டி வந்து இந்த ரெண்டு வாழை இலையும் தின்னு விட்டு மயிறு வச்சுன்னு போயிருச்சு.
அப்புறம் ஆயிட்டோம்.
அதை மட்டும் விட்டுருச்சு. இலையை தின்னது என் கொலையை தின்னுருந்தா என்ன ஆயிருக்கு?
ஆ என்ன ஆயிருக்கும்?
சரி, இந்த கெதிபதி பண்ணிட்டானே.
அப்புறம் அன்னையிலேருந்து அம்மனக்குடி சாமியார்னு கூப்பிட்டாங்களா? ஆ.
தப்பிச்சு புழைச்சி வீடு வந்து சேர்ந்தேன்.
ஓஹோ.
அன்னையிலேருந்து அவன் முகர கட்டிலே நான் முழிக்கிறது கிடையாது.
ஆ ஆ.
எதுக்கு வேண்ட போய் நம்ம பேசணும்?
மாமியா எப்படி?
மாமியா சூப்பர்.
சி, என்னங்க பேசுறியா?
என்னது மாமியா சூப்பரா கவனிக்கும் சொல்ல வர்றேன்.
மாமியா சூப்பரா? குணம் நல்ல குணம்.
ஆ, அது மாதிரி ஒரு பொம்பளைய பார்க்க முடியாது.
ஆட நமக்கு வாச்ச மாமியா மாதிரி யாருக்கும் வைக்கக்கூடாது.
அது கடைசியில் என்ன பண்ணிட்டு இவன் நல்லது கெட்டது கூட இவனை போய் நான் பார்க்கறது இல்லை.
ஆ மாமனார
நான் கடைசியாக ரொம்ப சீரியஸ் ஆகிட்டேன்.
முடியலையா?
முடியல.
ஆ
பெட்டில் படுத்து கிடக்கேன், இழுத்துக்க வரிசைக்க கிடக்குது.
ஆ என்னன்னு?
அவன் எனக்கு ஆள் விட்டாங்க. பையா உன் மாமனார் ஏதோ ஒன்று கடைசி காலத்தில் பார்க்கணுங்கிறான், ஒரு பார்வை பார்த்துட்டு வான்னாங்க.
ஆ
என்ன சாமியா?
அவன் இல்லை
மாமனாரை போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கா.
முடியாதால பார்க்கத்தேன்.
ஆ
நான் சொல்லிட்டேன், இவன் முகர கட்டில் என்ன முழிக்க மாட்டேன், போக மாட்டேன்னு.
ஆ
அப்புறம் ஒரு பெரிய மனுஷன் வந்து சொன்னா, டே நாளைக்கு ஒரு சொல்லு கடமாக போயிடுறேன், அவன்கிட்ட போய் இப்போ செத்துக்கிட்டு போயிட்டானா அப்புறம் நாளைக்கு சங்கடம் பண்ணாதே, பார்த்துட்டு வான்னாங்க.
ஆமாம். மறுபடியும் பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. ஆ
பெரியவங்க நாலு பேர் சொல்கிறாங்களேன்ட்டு போனேன்.
ஆ மாமனாரை பார்க்க.
படுத்து கிடந்தேன்.
ஆ
என்னை பார்த்தோன்னே கண்ணீர் விட்டான் பார்த்துக்க. அப்படியே
அப்போ தான் உணர்ந்திருக்காரு மாப்பிள்ளையோட அருமை.
தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள்ளை, உங்களுக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டேன். சாகிற நாளில் எனக்கு கடைசி ஆசை ஒன்று இருக்குன்னா.
என்ன?
என்னையா அப்படின்னேன். நான் செத்த உடனே என்னை குழியை தோண்டி புதைச்சிடாதீங்க அப்படின்னா.
அப்புறம்
அதுக்காக நான் உன்னை ஊரா விட்டு திங்க முடியாது அப்படின்னு நான்.
ஆ
இல்லை மாப்பிள்ளை, உடனே புதைச்சிடாதீங்க. செத்த உடனே என் காலில் ஒரு கைத்தை கட்டி நாலு வீதிக்கு நாயை இழுத்த மாதிரி இழுத்துட்டு போ, நடு முச்சந்தியில போட்டு என்னை கம்புல அடி, அதுக்கப்புறம் கொண்டு போய் புதைச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி, கடைசி ஆசை சொல்றேன் மாமனார், தொலைஞ்சு போடான்ட்டு சரின்னு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன்.
ஆ ஆ
நான் வீட்டுக்கு வாரேன், பின்னாடி ஆள் வர்றாங்க.
ஆ எதுக்கு அங்கேருந்து எதையும் தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
முடிஞ்சு வச்சான்.
மாமனாரா?
என்கிட்ட சொல்றதுக்காக உசுரை கையில் குடிச்சிட்டு கிடந்திருக்கான். அப்புறம் பார்த்தேன் வெறு வெறுன்னு கைத்தையும் கம்மியும் எடுத்துக்கிட்டு மாமனார் கடைசி ஆசை சொல்லியிருக்கான், அதை நிறைவேற்றி தீரணும்.
ஆ ஆமாம். ம்
அவனை வீட்டுக்கு வந்தேன், பொம்பளை ஆளுக்கு பூரா சுற்றி உட்காந்து ஒப்பாரி ஒரே ஆளுக.
ஆ ஆ
போனதையும் அம்புட்டு பொம்பளை வெளியேற்றிட்டேன்.
போங்க, வெளியே போங்க அங்கிட்டு.
பாப்பா உட்காந்துட்டு வா வான்னு அழுதுட்டு கிடக்கு.
ஆ ஆ ஆ செத்தவர் திரும்பி வர போகிறார் அழுதா?
எனக்கு தெரியும் என் மாமனாரை என்ன செய்யணும். கடைசியாக என்கிட்ட சொல்லியிருக்கேன், அதை நான் செஞ்சு தீரணும் அப்படின்னு விருட்டுன்னு காலில் கைத்தை சுருக்கு வச்சு கட்டினேன்.
ஆ ம் ஆ ஆ
கட்டி இழுத்துருக்கேன். இருந்த கடுப்பெல்லாம் அப்போத்தான் காமிச்சேன்.
ஆ ஆ
தர தர தரன்னு நாயை இழுத்த மாதிரி
நான் நாலு வீதிக்கும்.
கொண்டு சுற்றி இழுத்துட்டு போறேன்.
ஆ அப்புறம்
ஊரே வேடிக்கை பார்க்குது. நீ கொண்டு போய் முச்சந்தில் ஓட்டு கம்பில் கொடுத்துருக்கேன். மட்டார் மட்டார் மட்டார்னு
அடி.
ஆ அது இல்லை,
செத்தவனுக்கு வலிக்கா போகுது. அடி வெளுத்துக்கிட்டு இருக்கேன்,
உங்களுக்கு ஒரு திருப்தி மாமனுடைய கடைசி ஆசைய
நிறைவேற்றுறோம். அப்பத்தான் எனக்கு நேரம் சரியில்லைங்கிறது தெரிஞ்சுது.
ஏன் என்ன?
போலீஸ் ஜீப் அந்த வழியாக வந்துச்சு.
ஆ
எஸ்ஐ இறங்கி வந்தார்.
ஆ
யாரா மாடசாமி நீயா அப்படின்னாரு. எஸ் சார் நான் தான், என்ன விஷயம் அப்படின்னு.
ஆ
கீழே கிடக்கிறேன் யார் உன் மாமனாரா அப்படின்னாரு.
ஆ ஆ
ஆமாம் மாமனார் தான். ம் அடிச்சியா அப்படின்னா. ஆமாம் அடித்தேன்.
ஆ
செத்துட்டானா அப்படின்னா. ஆ செத்துட்டான்.
ஆ
ஏறு வண்டியில் அப்படின்னா.
ஆ
என்ன எதுக்கு ஏற சொல்கிறீங்க? டே, ஒரு மாமனாரை பட்ட பகலில் நடு ரோட்டில் கம்பில் அடிச்சே கொண்டிருக்க, அது ஓடிடுவான்னு காலில் கைத்தை கட்டி போட்டு அடிச்சிருக்க நீ, ஏறா வண்டியில்.
ஆ அட
சார் தப்பாக புரிஞ்சுட்டு பேசுறீங்க, ஏற்கனவே என் மாமன் செத்துட்டான், செத்தவனை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. டே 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 நிப்பாட்டுறானே சார், சத்தியமா ப்ராமிஸ், நீங்கள் ஏதாவது மாமனார் கேட்டு பாருங்க, செத்தவன் எந்திரிச்சு போய் சொல்ல முடியுமா?
அவருடைய கடைசி ஆசை. அவன் எங்கிட்டு சொல்றது?
என் கடைசி ஆசையை தாங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். டேய் நீ இப்படி சொல்லுவீன்னு தெரிஞ்சதா நேத்தே உன் மாமனார் கொண்டாந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கேன்ட்டான்.
கம்ப்ளைண்டா?
முத நாள் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன் ஐயா, என் மருமகன் என்னை கம்பில் அடித்து கொல்றேன்னு இருக்கியா, அது கைத்தை கட்டி போட்டு அடிப்பேன்னு என்கிட்டயே சொல்லியிருக்கியா, அவனை விடாதீங்கன்னு முத நாளே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு மறுநாள் செத்ததுக்கப்புறம் கூப்பிட்டு என்னை கம்பில் அடிக்கணும்னு சொல்லி இருந்தும் கெடுத்தேன் செத்தும் கெடுத்தேன்.
என்னன்னு? ஆ மாமனார்.
இவனை இவன் இவன் பெத்த பிள்ளையோட நம்ம குடித்தனம் பண்ணலாமா?
ஆ சேச்சா.
ஆனால் மாமியா தங்க, ஐயோ
ஆ அப்படியா? ஆ
என்ன நான் தான் கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
ஆ ஆ ஆ இருக்கும்ல.
என் மாமியா எள்ளுருண்டைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
என் மாமியா எள்ளுருண்டை ரெடி பண்ணி வச்சுருந்துச்சு, ரெண்டு உருண்டை கொடுத்துச்சு, வாங்கி தின்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் நல்லா இருக்கு, இன்னும் ரெண்டு உருண்டை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு கூச்சம்.
மாமியா விடல.
ஆமாம் சரி நைட்டு பார்த்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன்.
ஆ ஆ
அதுக்குள்ளே இருந்த புள்ள குட்டியெல்லாம் வந்து இருந்த எள்ளுருண்டை பூரா தின்னு விடுச்சு.
ஆ ஆஹா.
நான் போய் டப்பா திறந்து பார்க்குறேன், டப்பா காலியாக இருக்கு.
ஆ மாமியாட்டப்பா.
மாமியா டப்பா இல்லை, எள்ளுருண்டை டப்பா.
அதான் மாமியாட்டில் இருக்காது தானே.
ம் சரின்னு அப்படியே பைய பின்னாடி கொல்லை பக்கம் வந்தேன்.
ஆ ம்
அந்த கல்லில் தான் போட்டு இடிச்சுது எங்கள் மாமியா, உரல் கல்.
உரல்ல. ஆமாம், எல்லாம் அதெல்லானே போட்டு இடிப்பா.
ஆ அதில் பூரா ஒட்டி இருந்துச்சு.
ஆ என்னடா மாமியாட்டு உரல் இங்கே கிடக்கு,
இப்போ நான் அந்த மாமியா விட்டு உரல்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா
இப்போ அது என்ன ஊராட்டா?
அவ வீட்டுக்கா இந்த உரல்ல ஒட்டி இருந்த எள்ளுருண்டையே நிறையா இருக்கு, அதை விளைச்சி திம்போம்னு கையில் கொஞ்சம் கொஞ்சம் சுரண்டி தின்னேன்.
ஆ ஆ ஆ அப்புறம் இருக்கும்ல.
டேஸ்ட்டு அப்படி டேஸ்ட்டு. கையில் சுரண்டிட்டு என்ன சரியாக வரல.
ஆ
அப்புறம் லைட்டாக நாக்கா விடுவோம்னு அப்படி உரல் கல்லை அப்படி நாக்கை விட்டு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ஆ மாமியாட்டு உரல்ல இருக்கும்ல.
நல்லா இருந்துச்சு, ருசியா ருசியாக இருக்குது ருசியாக இருக்குன்னு நல்லா அப்படி தலையை உள்ளே விட்டு சுரண்டவே உரலுக்குள்ளே போய் தலை மாட்டிக்கிருச்சு.
ஆஹா. அப்புறம்
அப்புறம் என்ன பண்ண, உருவி பார்க்குறேன் வரல, வகையாக சிக்கிக்கிச்சு தலை.
ஆ
இப்படி தலையை கொடுத்த மாதிரி குனிஞ்ச மாதிரி கிரக நைட்டுங்கிறதுனால நான் டவுசரும் போடலை,
ஆ ஆ ஆஹா.
வெறும் வெள்ளை வெட்டி தான்.
ஆ ஆ.
கிரகாச்சாரம் எப்படியாவது வந்துடலாம்னு பார்த்தேன். அந்த அந்தான்னு பொழுது விடிகிற டைம் ஆகிப்போச்சு.
சரி.
நாலரை மணி அஞ்சு மணி ஆகுது. லேசாக கருக்கள்.
ஆ
மாமியா பால் கறக்கிறதுக்கு கிளம்பி வந்துருச்சு.
ஆ ஆ. வீட்டில் பசுமாடு வெள்ளை மாடு நிற்கிதோ?
அந்த ஆமாம், அந்த உரலுக்கிட்ட தான் முளைக்குச்சி அடித்து அதில் கட்டி இருந்துச்சு.
ஆ ஆ
அது கிரகாச்சாரம் பாரு. அன்னைக்குன்னு அதை மாட்டை எவனோ பிடிச்சி கொண்டு பின்னாடி அங்கிட்டு கட்டிட்டாங்க.
ஆ ஆ.
நான் மாடு கட்டுற இடத்துல உரல்ல குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கேன்.
மாடு மாதிரியே. ஆ ஆ.
வேட்டி வேற ஆடுன ஆட்டுக்கு முதுகுக்கு வந்துருச்சு வேட்டி.
ஆஹா.
புடுங்க நினச்சது.
ஆ ஆ.
வேட்டி மூடின்னு குப்புற நிற்கவும் மாடு நிற்கிற மாதிரியே எங்கள் மாமியாருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ
மாமியார் வர்ற சத்தம் கேட்குது எனக்கு.
ஆ
ஐயையோ என்ன நடக்க போதோ தெரியலையே.
ஆ
ஏற்கனவே மாலை கண்ணு வேற.
வெக்கம் வேற.
ஆ.
இது போய் இப்போ உரல நக்கணும்னு சொன்னோம்னா கேவலமாக போய்மேன்னு சொல்லக்கூடாதுன்னு சத்தம் சத்தம் இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அது மாமியா ஊர்ல போய் நக்குனா
சரி.
என் மாமியார் பையன் வந்துச்சு.
வந்து ஆ ம் ஆ ஆ.
விளக்கெண்ணெய் பாட்டில், கிண்ணம், செம்பு, தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து
அம்மா, இப்போ பால் வச்சுன்னா அதெல்லாம் வேணும்னா?
கொண்டு வந்து பையன் உரலுக்கிட்ட உட்காந்துச்சு.
ஆ.
எனக்கு அல்லைய பிடிக்குது,
ஏன்
ஏங்க பசியா?
என்ன நடக்க போகுதோன்னு?
என்ன நடக்க போகுது.
ஆ.
என் மாமியாளுக்கும் கொஞ்சம் பார்வை கம்மி.
சரி.
நிற்கிறது மாடு மாதிரி அதுக்கு தெரிஞ்சிருக்கு நான் வெள்ளை வேட்டியோடு பொத்தி நிற்கிறோம்.
ஆ
பையன் மண்டி ஓட்டு பக்கத்தில் வந்து உட்காந்து கொஞ்சம் தண்ணி அள்ளி சலப்புன்னு அடிச்சது.
ஆ ஆ.
எனக்கு சிலு சிலுன்னு தண்ணி வட்ட உடனே
அடாடாடா.
ஐயோ நான் என்னத்தை சொல்லுவேன். அடுத்து என்ன நடக்குன்னு தெரியும்ல உங்களுக்கு?
அடுத்து என்ன எடுத்துருப்பாரு?
எடுத்துருச்சு.
ஆ
எடுத்து
ஆ ஆ ஆ.
தண்ணி ஊத்துன மணிக்கு
சரி.
அடுத்து விளக்கணை நல்லா கையில தடவி அப்படியே இழுத்துச்சுல்ல.
ஆ. ஆஹா.
மாமியா பதறி ஓடி, மாட்டுக்கு மூணு காம்பை காணா ஒரு காம்பு தான் இருக்குன்னு எவனோ காம்பு அறுத்து விட்டாங்க இவ்வளோ இருக்கு மாடன்னு.
ஏன்? ஆ.
அதுக்குள்ள ஐயோ அவோ திவால் அவோ திவால் நான் கத்து
இந்த கதை
மறுபடியுமா சொல்லுவாங்க ரிவர்ஸ் பண்ணி. அதான்
இவரங்க மேடையிலே பபுனா நடித்து நம்மெல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும்.
அன்பு அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
ஏங்க
ஆ
இந்த சீனுக்கு நீங்க தான் வந்து
மாமியா எங்கே இப்போ இருக்கு?
ஆ அதோட என் முகரையில் முழிக்கிறதே இல்லை. அது கடைசியில் நின்றது நான் தான் தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு வெக்க வந்துருச்சு.
ஆ ஆ
ஐயையோ மர்மை இதெல்லாம் நம்ம எண்ணெயை போட்டு உருவி விட்டோம்னு நான் லவக்குன்னு தலையை உருவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
வந்துருச்சு. ஆமாம், எந்திரிச்சு இப்படி பார்த்தா அத்தை என்ன காரியம் பண்ணீங்கன்னு.
ஆ.
அதுக்கு வெக்க வந்தனே கழுதை என்ன செய்யறது தெரியாம படக்குன்னு சேலையை தூக்கி மூஞ்சி மூடிடுச்சு.
ஆஹா. ஆ அப்புறம்
உருவுனதுக்கு சரியா இருக்குமே.
அது உள்பாவாடை கட்டலை மூதேவி.
ஐயா.
அப்புறம் வேற என்ன பண்றது? விடிய காத்தால நேரம் வேற,
அப்போ இது ஆ, என்ன ஆச்சு?
அது எண்ணெயை வேற போட்டதுக்கு அதுக்கு சரி ரைட்டு பரவாயில்ல ஒரு நாள் தானே, அந்த ஆள் தான் செத்து போனான்ல, அது சும்மா தானே கிடக்குன்னு சரி தான் ரைட்டுன்னு அன்னைக்கு ஒரு நாள் புழங்கினது தான்.
ஆ. மாமனார் எங்கே இருந்தார்? ஆமாம், அவன் செத்துட்டானா? ஆ ஆச்சா.
அதுக்கப்புறம் அந்த வேலை வச்சுக்கிறது இல்லை. அதுலேருந்து எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்துன்னு ஓடி போய் கதவை சந்தில் நின்றுக்கிறேன்.
ஆ, மாமியார் வீட்டுக்கு போயில அடுத்து எங்களையும் கூட்டி போறீங்களா?
ஏ நான் என்னங்க புரோக்கர் வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு பிறந்த பயமக இவளை விடலாமா?
ஆ ஆ
இன்னைக்கு இவளை கொளுத்துற கொளுத்துல வெளுத்து எடுத்து போறியாடி.
ஆ
யாரும் எந்த பிரச்சனை இருந்தாலும் உள்ள வந்துடக்கூடாது.
சத்தம் கேட்டால் வந்துடக்கூடாது.
ஐயோ அம்மானு சத்தம் வரேன், எவ்வளவு உள்ள வந்துடக்கூடாது.
ஆ, வரமாட்டேன். எப்படி நீங்கள் வாங்குவீங்கன்னு தெரியும். வருவோமா?
ரணகலமாக போது யாரும் உள்ள வந்துடக்கூடாது.
ஆ, வரமாட்டேன் வரமாட்டேன்.
பாருங்க.
எந்திரி எந்திரி.